ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தூங்க போற இந்த இரவு நேரத்தில் வந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் பார்க்க போறோம். ஸோ தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை காரணமாக, தொடர்ச்சியாக பெய்து வரும் அதி கனமழை காரணமாகவும், 70-80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் காற்றின் காரணமாகவும், கனமழை எச்சரிக்கை காரணமாகவும், புயல் எச்சரிக்கை காரணமாகவும் நாளைக்கு இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த மாவட்டம் கண்டிப்பா விடுமுறை கொடுக்க போறாங்க. அந்த மாவட்டங்கள் என்னென்ன எல்லாமே பார்த்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வேணும்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல் நினைச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஊர்ல இப்ப ரெயின் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாகை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டுமாரோ டிசம்பர், அதாவது சாரி நவம்பர் 30, ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ். ஓகேவா? உங்களுக்கு ஸ்கூல் காலேஜஸ் யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஓகே, இதில் மற்ற மாவட்டங்கள் எந்த மாவட்ட விடுமுறை கொடுப்பாங்க அண்ட் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அண்ட் அதாவது திருவள்ளூர் சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ திருவள்ளூர் சொல்லிட்டாங்க. திருவாரூர் வாய்ப்பு இருக்கு. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அண்ட் அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர் அண்ட் திருச்சி, பெரம்பலூர், ராணிப்பேட்டை அண்டு ராமநாதபுரம், தூத்துக்குடி, சிவகங்கை. ஓகேவா? ஸோ இந்த மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ ஓகே செல்லக்குட்டீஸ், ஸோ தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்கள் உரிமை கொடுத்துருக்காங்க அண்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அண்ட் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. உங்கள் ஏரியாவில் ரெயின் ஆனது எப்படி இருக்குது, நார்மலாக இருக்கா, ஹெவியாக இருக்கா, இல்லை க்ளவுடியாக இருக்கா, இல்லை தண்டர்ஸாக இருக்கா என்னன்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் லைவ் வந்து போடுங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. எந்த வீடியோ எந்த கமெண்ட்ஸ் அதிகமாக லைவ் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் லைவ் வந்து மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நான் லைவ் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஓகேவா? கமெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வரீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக லைவ் மேக் பண்ணலாம். ஏன்னா யாருமே வராமல் லைவ் போடுறது அது நமக்கு நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஓகே செல்லக்குட்டீஸ், அண்ட் டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்கேன், நீங்கள் இன்ஸ்டா யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக Follow Pannikonga. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்கள் டிஸ்ட்ரிக்ட் லீவ் உடனே உடனே கிடைக்கும். ஓகேவா? Okay, thank you.